தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பறையர் சமூகத்து பெயரை சொல்லி பிழைப்பு நடத்துகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பறையர் சமூகத்து பெயரை சொல்லி பிழைப்பு நடத்துகிறார். இந்த பறையர் சமூகத்து பெயரை சொல்லி யார் பிழைப்பு நடத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்ல, நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன். இவர் தான் பறையர் சமூகத்து பெயரை சொல்லி பிழைப்பு நடத்துகிறார். இவர் ஒரு அரசு ஊழியராக இருந்தவர். விடுதலை சிறுத்தை கட்சி என்ற கட்சியை 1999ஆம் ஆண்டு ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிட்டார். ஆரம்பத்தில் தேர்தல் பாதை திருடர் பாதை என்று கூறி பறையர் சமூகத்து மக்களை ஒன்று திரட்டினார். ஆனால் தேர்தலில் அவர் அடியெடுத்து வைத்தவுடன் தன்னுடைய கொள்கையை மாற்றிவிட்டார். தற்பொழுது திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு துணை மேயர் பதவியும் மற்றும் உள்ளாட்சி கவுன்சிலர்களும் இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்கு உள்ளனர். ஆனால் தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கின்ற திருமாவளவன் தற்பொழுது பறையர் சமூகத்தினருடைய கோரிக்கைகளை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டார். குறிப்பாக பஞ்சமி நிலம் மீட்பு பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறார்கள். அவர் அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது அறிவாலயம் கட்டியிருக்கிற இடமே பஞ்சமி நிலம் அப்படின்லாம் சொன்னாப்புல. ஆனா இப்போ பஞ்சமி நிலத்தை மீட்பது பற்றி பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாப்புல. திருச்சியில அறிவாலயம் கட்டியிருக்கிற இடமே பஞ்சமி நிலம் தான் அப்படிங்கிறது ஆதாரத்தோட எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா பஞ்சமி நிலத்தை பத்தி இவர் பேசவே மாட்டேங்கிறாப்புல. இன்னைக்கு பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க கள்ளக்குறிச்சியில 68 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. அதுக்கு நீதி கேட்டு இவர் எந்த ஒரு நடவடிக்கையும் இவர் எடுக்கல. அடுத்ததா பறையர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியா கல்வி ரீதியா முன்னேற்றுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. பறையர் சமூகத்துடைய தனி இடஒதுக்கீடு கூட கேட்டு வாங்கி கொடுக்கலாம். இன்னைக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க 10.5% இடஒதுக்கீடு கேட்டு போராடுறாங்க. அந்த இடஒதுக்கீடு கேட்டு கூட இவர் போராட மாட்டேங்கிறாப்புல, தனி இடஒதுக்கீடு. அடுத்து இந்த வேங்கை வயல் சம்பவம், அது குற்றம் அவங்க குடியிருக்கிற மக்கள் குடிநீர் தொட்டியில கூட மரத்தள்ளி கொட்டினாங்க. காவல்துறை விசாரணை யார் வந்து குற்றம் சாட்டினாங்களோ அவங்க மேலேயே பழிய போட்டு தப்பிச்சிச்சு. இந்த வேங்கை வயல் பிரச்சனையை முன்னெடுத்து திருமாவளவன் இதுவரைக்கும் எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ நடத்தவே கிடையாது. தமிழ்நாடு முழுக்கும் இந்து சமயத்துக்கு அறநிலையத்துறை சொந்தமான கோயில்கள்ல பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க உள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை உழுகுது. தீண்டாமை கொடுமைகள் நிலவுது. பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க எப்படி வாரத்துக்கு ஒரு ஆள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. ஆனா திருமாவளவன் இதை பத்தி கண்டுக்கவே கிடையாது. பறையர் சமூகத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணமே திருமாவளவனுக்கே கிடையாது. திருமாவளவன் அவர்களை திசை திருப்பி வழி நடத்துகிறார். இன்னைக்கு திருமாவளவன் வந்து தன்னுடைய கட்சிக்காரவங்களை வந்து ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலையில் அவர் கிடையாது. அவருடைய கட்சியை சார்ந்தவங்க கலாச்சாரம் விற்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறாங்க.
அடுத்ததா அரசு நலத்திட்ட உதவிகள் வாங்கி தரோம்னு சொல்லி பொதுமக்களை ஏமாத்துறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இந்த மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறாங்க. இதை திருமாவளவன் ஊக்குவிக்கிறார். தன்னுடைய கட்சி தொண்டர்களை கட்டுப்படுத்த அவர் தவறிவிட்டார். அவருக்கு எதிராக யாருமே குரல் கொடுக்க கூடாது, பறையர் சமூகத்துக்கு ஆதரவா மாற்று தலைவர்கள் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல எச்சரிக்கையா இருக்காப்புல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் ராமமூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களால் தாக்கப்பட்டார். இதுவே திருமாவளவனுடைய தூண்டுதல் தான் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு பறையர் சமூகத்து பேரை சொல்லி பிழைப்பு நடத்துறாப்புல திருமாவளவன், அதுதான் உண்மை. பறையர் சமூகத்து மக்களுக்கு எந்த ஒரு உண்மையும் நன்மையும் செய்யல, அவங்கள நல்வழிப்படுத்தவும் கிடையாது, அவங்களுடைய கல்வி அறிவு மேம்படுத்த எந்த நடவடிக்கை எடுக்க கிடையாது, அவங்களுடைய பொருளாதாரத்துல எந்திரிச்சு நிற்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட கிடையாது, அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி எந்த ஒரு போராட்டமும் இதுவரை முன்னெடுக்கப்படல. திருமாவளவன் பறையர் சமூகத்து பேரை சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவரும் அவரை சார்ந்த கூட்டமும் ஆதாயம் தேடிக்கிறாங்க, பொழப்பு நடத்துறாங்க, எம்எல்ஏ எம்பி பதவி, கவுன்சிலர் பதவி, அரசியல்ல உயர் பதவி வைக்கிறாங்க. அதான் உண்மை. ஆனால் திருமாவளவனால் பறையர் சமூகத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதான் அடிக்கடி எல்லாரும் சொல்லுவாங்க, இனிமேல் ஒரு அம்பேத்கர் பிறக்காவிட்டாலும் கூட பரவாயில்ல, ஆனா திருமாவளவன் மாதிரி ஒரு நபர் இனிமேல் பிறக்கக்கூடாது, பிறந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பறையர் சமூகத்து தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பறையர் சமூகத்து வாக்குகளை வாங்கி பறையர் சமூகத்தை திமுக விட அடகு வச்சுட்டாப்ல. அதான் உண்மை. பறையர் சமூகத்து பேரை சொல்லி இவர் பிழப்பு நடத்துறாரு. இவரால் பறையர் சமூகத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதுதான் உண்மை.